வாஸ்து சாஸ்திரம் ஆன்மிக கதைகள். வாஸ்து சாஸ்திரத்தில் சனி மூலை என்பது மிகவும் முக்கியமானது. சனி மூலை என்பது வடக்கும் கிழக்கும் சந்திக்கும் இடம், அதாவது வடகிழக்கு மூலையை குறிக்கும். இது ஈசான மூலை என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு வீட்டு மனையின் சனி மூலை என்பது மனையினுடைய வடகிழக்கு மூலையாகும். இது நீர்நிலைகளுக்கு ஏற்ற மூலை என்பதால் இங்கு நீர் சேகரிப்பதற்கும் ஒதுக்கப்பட்ட மூலையாகும். எனவே வீட்டு மனையில் இந்த மூலைதான் தாழ்ந்திருக்கும். அஷ்டதிக் பாலகர்களின் ஈசானான என்பவரே இந்த வடகிழக்கு மூலையின் காவலாளர் என்பதால் அவரது பெயரிலேயே ஈசான மூலை என்று அழைக்கப்படுகிறது. வடக்கும் கிழக்கும் சந்திக்கும் இடம் வடகிழக்கு மூலையாகும். இதனை ஈசான மூலை என்போம். அதுபோல் மேற்கும் கிழக்கும் சந்திக்கும் இடம் தென்கிழக்கு மூலையாகும். இது அக்னி மூலை எனப்படும். தெற்கும் மேற்கும் சந்திக்கும் இடம் தென்மேற்கு மூலை. இது கன்னி மூலை அல்லது நிருதி மூலை எனப்படும். வடக்கும் மேற்கும் சந்திக்கும் இடம் வடமேற்கு மூலையாகும். இது வாயு மூலை எனப்படும். நம்முடைய வீடுகளில் திசைகளும் மூலைகளும் முக்கியம். ஈசான மூலையை சுத்தமாக வைப்பதன் மூலம் நிறைய நன்மைகள் கிடைக்கும். எப்பொழுதுமே ஈசான மூலை காற்றோட்டமான வசதியுடன் அடைப்பு எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும். ஈசான மூலையில் வைக்கக்கூடாத பொருட்கள்: பழைய பொருட்கள், பீரோ, ஆட்டுக்கல், அம்மிக்கல் போன்ற கனமான பொருட்களை வைக்கக்கூடாது. ஈசான மூலையின் தரையின் மட்டம் மற்ற தரையிடங்களை விட உயர்வானதாக இருக்கக்கூடாது. அந்த பகுதியில் கிணறு அமைக்கலாமே தவிர பாத்ரூம், செப்டிக் டேங்க் போன்றவைகளை வைக்கக்கூடாது என்பார்கள். வடகிழக்கு என்பது நீர்நிலைகளுக்கு ஏற்ற மூலை என்பதால் இங்கு நீர் சேகரிப்பதற்கும் ஒதுக்கப்பட்ட மூலையாகும். வீட்டு மனையில் இந்த மூலை தாழ்ந்திருக்கும். மழை நீர் முழுவதும் இங்கு ஓடி வந்துவிடும். இங்கு மரம் நட்டால் நீர்நிலை அமைப்பது கடினமாகும். எனவே சனி மூலையில் மரம் வைக்கக்கூடாது. ஈசான மூலையில் ஒரு குடத்தில் தண்ணீரை நிரப்பி வைக்கலாம். ஈசான மூலை நீண்டிருப்பது மிகவும் நல்லது. ஈசான மூலை என்கிற வடகிழக்கு மூலையில் வரவேற்பறை, உணவருந்தும் அறை, குழந்தைகளுடைய படிப்பறை ஆகியவற்றை அமைக்கலாம். ஈசான மூலையில் கடவுள் படங்களை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைக்கலாம். வீடு கட்டும்போது வாஸ்து பார்த்து கட்டுவதால் அளப்பரிய நன்மைகள் உண்டாகும். வடகிழக்கு ஈசானிய மூலை, தென்கிழக்கு அக்னி மூலை, தென்மேற்கு குபேர மூலை மற்றும் வடமேற்கு வாயு மூலை என்று வாஸ்து பார்த்து கட்டுவது நல்லது. வாஸ்து முறையில் வீடு கட்டுவது குடும்ப ஒற்றுமையை மேம்படுத்துவதுடன் செல்வ வளம் கூடும். வீடு கட்ட வேண்டிய நிலத்தின் அமைப்பு நன்மை விளைவிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். வீட்டு மனை சதுரம் அல்லது செவ்வகமாக இருப்பது சிறப்பு. பிரதான கதவு, அதாவது தலைவாசல், கிழக்கு நோக்கி இருந்தால் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் விட்டமின்களை கொண்டு வரும் சூரியனின் கதிர்களை வெளிப்படுத்துவதால் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம். வீடு வடக்கு நோக்கி இருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் அதிக நேரம் இருக்கும் ஹாலில் புற ஊதா கதிர்களின் தீங்கு குறைக்கப்படும். சூரிய ஒளியிலிருந்து இயற்கையான வெளிச்சம் பயன்படுத்தப்படும் வகையில் ஜன்னல்கள் வைப்பதும் அவற்றை முடிந்தவரை நல்ல குறுக்கு காற்றோட்டத்துடன் வைப்பதும் அவசியம். பொதுவாக வீடு கட்டும்போது வாஸ்து பார்த்துத்தான் கட்டுவார்கள். இது பண வருமானத்திற்காக மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் அவசியம். அக்னி மூலை என்று அழைக்கப்படும் வீட்டின் தென்கிழக்கு பகுதியில் சமையலறை அமைவதும் நாம் கிழக்கு நோக்கி நின்று சமைப்பதும் வாஸ்துப்படி மிகவும் நல்லது. காலையில் நாம் செயல்பட துவங்கும் முதல் அறை சமையல் அறைதான். சூரியனின் கதிர்கள் உணவின் மீது விழுந்து ஊட்டச்சத்துக்கள் மற்றும் விட்டமின்களால் அதை வளப்படுத்தும். சூரிய ஒளியிலிருந்து இயற்கையான வெளிச்சம் பயன்படுத்தும் வகையில் ஜன்னல்கள் வைப்பதும் நல்ல காற்றோட்டத்தையும் வெளிச்சத்தையும் வழங்கும். வீட்டின் பூஜை அறை வடகிழக்கு பகுதியில் இருக்க வேண்டும். பூஜை படங்கள் கிழக்கு திசை நோக்கி இருக்குமாறு வைக்க வேண்டும். பூஜை அறையில் விளக்கை கிழக்கு நோக்கி ஏற்றுவது நல்லது. துளசி மாடத்தினை வீட்டின் முன்பக்கத்தில் வைப்பது நல்லது. அதுவும் துளசி மாடம் கிழக்கு திசை நோக்கி இருப்பது அவசியம். இவை நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியவை. கிழக்கு அல்லது வடக்கு நோக்கிய பால்கனிகள் கொண்ட வீடு வாஸ்துப்படி சிறப்பான அமைப்பாகும். படுக்கை அறைகள் வீட்டின் தெற்கு அல்லது தென்மேற்கு திசையில் இருப்பது சிறந்தது. தலையை கிழக்கு நோக்கி வைத்து தூங்க மாணவர்களுக்கு நேர்மறை ஆற்றல் மற்றும் ஞாபக சக்தி அதிகரிக்கும். வீட்டிலுள்ள யாருமே தெற்கு திசை நோக்கி தலை வைத்து உறங்கக்கூடாது. கிழக்கு அல்லது மேற்கு திசையில் தலை வைத்து உறங்கலாம். வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கவே கூடாது. வடக்கில் தலை வைத்து படுத்தால் நோய், கனவு தொல்லைகள், தூக்கமின்மை ஆகியவை ஏற்பட்டு மனச்சோர்வை வழிவகுக்கும். கழிவு நீர் தொட்டி வாயு மூலையான வடமேற்கு பகுதியில் அமைப்பது நல்லது. தென்மேற்கு அல்லது அக்னி மூலையில் டாய்லெட், பாத்ரூம் அமைக்கக்கூடாது. இவை மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். வடமேற்கு பகுதியில் டாய்லெட், பாத்ரூம் அமைக்க வேண்டும். வடகிழக்கு மூலையில் கழிப்பறை மற்றும் குளியல் அறை வைப்பதை தவிர்க்க வேண்டும். ஆண்டு முழுவதும் காற்றின் திசையானது வடகிழக்கிலிருந்து தென்மேற்கிற்காக இருக்கும். வடகிழக்கில் கழிப்பறையை வைத்தால் கழிவறையை கடந்தும் காற்று அறைக்குள் நுழையும். அதனால் மாசுபடும். குளியல் அறையிலிருந்து துர்நாற்றமும் வீசும். இவை ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. மொத்தத்தில் சூரிய ஒளியையும் வெளிச்சத்தையும் தரக்கூடிய காற்றோட்டமான அறைகளும் கழிவுநீர் தேங்காமல் வெளியேற்றும் வசதியும் அதிகப்படியான வெப்பத்தையும் குளிரையும் குறைக்கக்கூடிய வகையில் வீட்டை அமைப்பது சிறந்தது.